ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்ப பயிராச்சு, அது விளைஞ்சாச்சு, சுகம் உருவாச்சு, மன நிறைஞ்சாச்சு, அது நிறைஞ்சாச்சு. ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் மாடச் சம்ப பயிராச்சு. ஆற்றில் ஒரு ஏத்தங்கட்டி இறக்கிறது உன் வேலை, அடதிலே சிறு மனசை விட்டு ஏங்குறது உன் வேலை. வயலில் ஒரு வாய்க்கா வெட்டி நீ விடுவது உன் வேலை, வடிவழகா உன்னை பார்த்து பார்த்து மனங்கெடுவது என் வேலை. சொக்க தங்கம் சொன்னாலம்மா சொர்ண மொழி வாயாலே, சொல்லி சொல்லி ஆகாதம்மா செய்தி என்ன பூ போல இது தெரியாதா உன்னை புரியாதா? அடிராசாத்தி ஏரோ சாப்பு உன்னை விட மாட்டேன். ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடத்தம்பா வைராச்சு. கொடியில் ஒரு மல்லியப்பு பூத்து அது நிக்கிதமா, பரிபாரும் இல்லாமத்தான் தனிச்சு அது சொக்குதுமா. எடுத்து ஒரு நான் கொடுக்க என் மனசு ஏங்குதுமா. அடதிலே மனசை விட்டு நேர வர வேணுமம்மா, வெளி கொண்டு போகாதம்மா, வெளியில்ல பூந்தோட்டம் உன்ன முடியாகாதம்மா. சொல்லே அது பூ போல இது தெரியாதா உன்னை புரியாதா? அடிராசாத்தி ஏரோ சாப்பு உன்னை விட மாட்டேன். ஆடி பட்டம் தேடி சின்ன வித போட்டு
இத போட்டு
கோடி செல்வம் ஆடச் சம்ப பயிராச்சு, இது விளைஞ்சாச்சு, சுகம் உருவாச்சு, மனம் நிறைஞ்சாச்சு, இது நிறைஞ்சாச்சு. ஆடி பட்டம் தேடி சென்றல் வித போட்டு
இத போட்டு
கோடி செல்வம் ஆடச்சம்ப பயிராச்சு. அப்படிலாம் ஆடி பட்டம் தேடி பார்த்து விதை போட்டா தான் நல்லதொரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய காலங்களாக இருந்தது. அப்படிலாம் இருந்துட்டால் இவ்விடத்திலே ஆடி போன்ற எண்ணமும் தார் போன்ற உள்ளமும் மாதவர் போன்ற பொது நலமும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சொண்ட எழுச்சியும் சிரமுண்ட திறமும் குலவல்ல கோட்பாடும் குடிகள் விரும்பும் பற்றி எண்ணம் ஞானம் புக்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநில திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்து வளர்ந்தும் நிலத்திற்கு வந்தப்பட்டன என்னை அறியாமல் இங்கே யாரெல்லாம் இருக்கான்னு பார்ப்பான்.
மாமா கூப்பிடுறாங்க.
என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலில் ஒலியா, என்ன சத்தம் இந்த நேரம் ரதையின் ஒலியா, கிளிகள் முத்தம் தருதா, அதனால் சத்தம் வருதா, அடடா.
அதனால் சத்தம் வருதா அடடா. ஆளோலம் சு அற்புதமான ஒரு கானம். இந்த பெட்டி வந்தா அப்படியெல்லாம் சத்தம் கேட்குது.
வேலை பார்த்துருக்கல
கீழே விழுந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அப்படிதான் பார்க்கு.
இல்ல, தள்ளி விட்டு உடைச்சது.
சாமி, முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏய் ஏய் இதியா தொலை தொலைன்னு கீழே விழுகிறது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். ஆனா விழுந்தோன்னே எந்திரிச்சிச்சு பாத்தீங்களா? அதான் புண்ணியம் செஞ்ச ஆத்மா.
இன்னும் 100 வருஷம் இருக்கு.
அது ஒரு விஷயம் என்னன்னா, அவன் குடி போதையில வந்து தள்ளி விட்டியான். அங்கிட்டு தள்ளி விட்டு இவர் நிமித்து வைக்கணும், இங்கிட்டு மறுபடியும் தள்ளி விட்டாரு. வர்றான்.
இல்ல, வீட்டுல பொண்டாட்டி அடிச்சதுனால அவன் தள்ளி விட்டாராம்.